சுல்தான் ரஃபீக் பாய் அவர்கள் உங்களிடத்துல சிறிது பேசுவார்கள். السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. قال الله تعالى في القرآن العظيم: اقرأ باسم ربك الذي خلق. قال النبي صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن وعلمه. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, மாணவர்களே, மாணவிகளே, அல்ஹம்துலில்லாஹ், இந்த Abdullah bin Al Mubarak குர்ஆன் மனன கல்வியகத்தினுடைய முதலாம் ஆண்டு விழாவிலே நாம் அனைவரும் இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். காலங்கள் ரொம்ப ஸ்பீடா போகும்னு சொல்லுவாங்க. ஏதோ இப்பதான் கல்லூரியினுடைய ஓப்பனிங் விழா நடந்த மாதிரி இருக்கு, அதுக்குள்ள ஒரு வருடத்தை கடந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் நமக்கு காலம் என்ற மிகப்பெரிய ஒரு நியாமத்தை தந்திருக்கிறான். அந்த நியாமத்தை நம்மளை விட்டு போயிட்டே இருக்குது. அந்த காலத்தை பயனுள்ளதாக ஆக்கணும். அல்ஹம்துலில்லாஹ். இந்த மதரசாவினுடைய ஒரு சிறு வரலாறு உங்களுக்கு நான் சொல்லணும். இந்த மதரசா எப்படி உருவாச்சு அப்படிங்கிறத சொல்லணும். ஏற்கனவே சில பேர்த்துக்கு தெரியும், இருந்தாலும் புதியவர்கள் இருப்பாங்கிறக்காண்டி சின்னதாக ஒரு அறிமுகம். நான் அருப்புக்கோட்டையில இமாமாக, அதே நேரத்தில் ஒரு ஸ்கூல்ல உஸ்தாத் ஹிஃப்து ஆசிரியராக இருந்தேன். அதுல அன்பு என்ற எனது மாணவருடைய தாய் தந்தை இப்ப வந்திருக்காங்க. இவர் ஒரு தந்தை, அல்ஹம்துலில்லாஹ். அன்பு, அவருக்கு பேர் என்ன, அன்பின் தந்தை அப்படின்னு தான் சொல்லுவேன். அவரும் அப்படிப்பட்ட நல்ல குணம் உள்ள சகோதரர். அல்லாஹ் அவருக்கு அருள் புரிவானாக. அங்க இருக்கிறப்ப நம்ம என்ன செஞ்சோம், ஒரு பள்ளி உருவாக்கணுன்ற எண்ணத்தை வச்சிருந்தோம். எனது ஆசிரியர்கள் மதரசா உருவாக்குங்க அப்படின்னாங்க. சும்மா சிம்பிளாக நம்ம என்ன செஞ்சோம் அப்படின்னா, ஒரு செட்டு போடலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணி ஆரம்பமாக சரி ஊருக்கு போனா நமக்கு ஊர்ல சப்போர்ட் வேணுமே அப்படின்னு விட்டு, நமக்கு பொருளாதாரமா சப்போர்ட் வேணும், அதே மாதிரி ஊர்ல சப்போர்ட் வேணும் அப்படின்னு நினைச்சு, ஊர்ல சப்போர்ட் வேணும், பொருளாதார சப்போர்ட் வேணும்னு சொல்லி இந்த நம்மளுடைய சிந்தனைகள்ல யார் இருப்பாங்க அப்படின்ற அடிப்படையில நான் சகோதரர் முதல் முதலாக நான் யாரை தொடர்பு கொண்டு பேசணும்னா அன்பினுடைய தந்தை சுல்தான் பாய் அவங்கள்ட்ட தான் பேசுறேன். அல்ஹம்துலில்லாஹ் கண்டிப்பா செய்வோம் அப்படின்னு விட்டு முழுமையான முறையிலே நம்மோடு நின்றாங்க. அல்லாஹ் எப்படி அவர் நமக்கு முழுமையான முறையில நின்றாரோ அது போன்று அல்லாஹ் அவருடைய வாழ்க்கையிலே அவருக்கு இம்மை மறுமை வெற்றிகளுக்கு முழுமையான முறையில் உதவி செய்வானாக. அடுத்ததாக நான் ஒரு 20 வருடமாக மொபைல் ஹோல்சேல், கிட்டத்தட்ட 20 வருஷம் இருக்கும்ல பாய், 20 வருஷம் இருக்கும். ஹாஜா பாய் அவங்க வந்து அல்ஹம்துலில்லாஹ் அவங்கள்ட்ட நம்ம சொன்னோம், நம்ம பொருளா நம்ம வரவு செலவு லட்சக்கணக்கில் அவங்க நம்ம கொடுத்துருக்காங்க, இப்ப நம்ம அவங்கள்ட்ட லட்சக்கணக்கில் கொடுத்துட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி நம்ம மொபைல் ஹோல்சேல் பண்ணிட்டு இருந்தோம். அந்த அடிப்படையில நமக்கு மிகப்பெரிய நமக்கு நெருக்கமானவர்கள், நான் நம்ம யாராட்டெல்லாம் வரவு செலவு நான் செஞ்சிருக்கிறேனோ அவங்கள தான் நான் தொடர்பு கொண்டேன். பல வருடங்கள் வரவு செலவுகளோடு இருக்கிற அவங்களோட தொடர்பு கொண்டேன். இன்ஷா அல்லாஹ் செய்யலாம் பாய் அப்படின்னு விட்டு கீழக்கரையை சார்ந்த மதுரையில மொபைல் கடை வச்சிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அவருக்கு பரக்கச் செய்வானாக. அல்ஹம்துலில்லாஹ் அவர்கிட்ட சொன்னோம். முழுமையான முறையில் அவங்களும் என்ன செஞ்சாங்க, நமக்காக வேண்டி நின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அவருக்கு அருள் புரிய வேண்டும். அடுத்ததாக உள்ளூர் சப்போர்ட் வேணும் அப்படின்னு விட்டு நம்ம சுல்தான் அபிபாய் இன்ஜினியர் MM பில்டர்ஸ், கிட்டத்தட்ட அவர்கிட்ட இந்த வீடு, அப்புறம் இன்னொரு ஒரு வீடு, இன்னொரு வீடு கட்டி சேல்ஸ் பண்ணியிருக்கேன். 3 பிசினஸ் அவரோட தொடர்ந்து செஞ்சிருக்கேன். கிட்டத்தட்ட அவரை நம்ம சந்திச்சதுங்கிறது கிட்டத்தட்ட 11 வருஷம் ஆச்சு. 11 வருஷத்துல அவங்கள்ட்ட ஏதாவது வகையில தொடர்புகளை வச்சுதான் இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ் அந்த அடிப்படையில் அவரை தொடர்பு கொண்டோம், கண்டிப்பா செய்யலாம் அப்படின்னு ஒரு நம்ம என்ன செஞ்சோம், பேசி இந்த கல்லூரிக்காக வேண்டி இது பண்ணோம். ஃபர்ஸ்ட் செட்டு போடலாம்னு நினைச்சோம், அதுக்கு உண்டான பொருளாதாரம் வந்துச்சு. நீங்க பாத்ரூம் கட்டித்தாங்கன்னு ஒரு சகோதரர்கிட்ட கேட்டேன். அல்ஹம்துலில்லாஹ் இதற்கு உண்டான முழு கூலியை அல்லாஹ் இவருக்கு இம்மைக்கும் மறுமைக்கும் தரணும். அல்ஹம்துலில்லாஹ் பாத்ரூமும் கட்ட ஆரம்பிச்சு மேல வேலையெல்லாம் நடந்துருச்சு. அதுக்கடுத்து நம்ம நண்பர்கள் என்ன செஞ்சாங்க, பில்டிங்கா கட்டுங்கன்னு சொன்னோடனே அப்புறமும் கேட்டோம், பாத்துக்கலாம் போய் அல்லாஹ் உதவி செய்வான் அப்படின்னு சொல்லி பில்டிங்காக ஆயிருச்சு. அல்ஹம்துலில்லாஹ். இப்ப அல்லாஹ்வை சாட்சியா வச்சு ஒரு முக்கியமான விஷயத்தை ஒண்ணு பேசணும். இந்த மதரசாவை உருவாக்குவதற்கு ஏறத்தாழ 10 வருடத்திற்கு முன்னாலேயே இந்த வீடை கட்டியாச்சு. இந்த வீடு ஏறத்தாழ 10 வருஷத்துக்கு முன்னாடியே கட்டியாச்சு. கட்டி கொடுத்தது சுல்தான் நபி பாய் தான் கட்டி கொடுத்தாங்க. அதுலயும் எனக்கு கடன் ஒரு வருஷத்துக்குள்ள அந்த கடனையும் கட்டியாச்சு. இது எனது வீடு, எனது வீட்டுல தான் இந்த மதரசாவை நான் கட்டி வச்சிருக்கேன். இந்த வீடு எனக்கு சொந்தமானது. ஆனால் இந்த மதரசா என்னது, மக்களுடைய பணம். அதை எப்படி, ஏன்னா என் பின்னாடி நான் என்னோட சின்ன சின்ன பிள்ளைகள் வச்சிருக்கேன், திடீர்னு எனக்கு மௌத்து ஹயாத் வரலாம். அப்படி மௌத்து ஹயாத் வந்துச்சு அப்படின்னா ஒருவேளை மௌத்தானா என் பிள்ளைங்களை வந்து ரோட்டில் நின்றக்கூடாது இல்லையா? ஏன்னா வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு மொத்தமும் எல்லாருமே கொடுத்து செஞ்சதாக ஒரு எண்ணம் உருவாகலாம். இவர் வந்து பொது பணத்தையும் வீட்டையும் ஒன்னா வச்சிருக்கிறாரு அப்படின்னு எண்ணம். நம்ம செட்டு போடலாம்னு நினைச்சோம். ஆனா அல்லாஹ் இப்படிப்பட்ட ஒரு கட்டடமாக ஆக்கி தந்துட்டான். அல்லாஹ் ரொம்ப சிறப்பாக தந்துட்டான் அல்ஹம்துலில்லாஹ். அதே நேரத்துல இந்த பில்டிங் மட்டும்தான், அதுக்கு என்ன செய்யறது? இந்த பில்டிங், இந்த மேல உள்ள மதரசா வேற, எனது வீடு வேற என்கிறத எப்படி பிரிக்கிறது என்பதை நானும் இந்த நிர்வாகிகள்ட்ட எல்லாம் கன்சல்ட் பண்ணேன், பேசினேன், என்ன செய்யலாம்னு. இந்த பில்டிங்க்கு ஆன செலவு இருக்குல்ல, இந்த பில்டிங்க்கு ஏறத்தாழ 7,10,000 ரூபாய் ஆச்சு. ஏன்னா இதுல வந்து வேற எந்த லாபமும் வைக்கப்படல, பொருள் வாங்கணும், கூலி கொடுத்தோம். மற்றபடி சுல்தான் நபி இன்ஜினியருங்கிறனால வேற எக்ஸ்ட்ராவாக ஒரு பைசா வாங்கப்படல. சோ இந்த பில்டிங், அந்த பாத்ரூம் இல்லாம இந்த பில்டிங்க்கு 7 லட்சத்திலிருந்து 7,10,000 வரைக்கும் ஒவ்வொரு ரூபாயும் கொடுத்ததை நான் அல்லாஹ்வை சாட்சியாக வைத்து இந்த விஷயத்தில் அல்லாஹ்வை சாட்சி அப்படியே அக்கௌண்ட் வச்சிருக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாக இந்த பாத்ரூம் அந்த செலவு என்னன்னு சுல்தான் நபி பாய் சொன்னாங்கன்னா, இதுதான் இந்த கல்லூரிக்கு பொதுமக்களுடைய பணம். இந்த பொதுமக்களுடைய பணம் என்பது இந்த 7,10,000 பிளஸ் அந்த பாத்ரூம், அந்த பாத்ரூம்க்கு ஒரு 1.5 லட்சம் அப்படின்னு கணக்கு வச்சா அல்லது 1 லட்சம் கணக்கு வச்சா 8,10,000 அல்லது 8,60,000. அக்யூரேட் கணக்கு இன்ஷா அல்லாஹ் சுல்தான் நபி பாய் தான் சொல்லணும். ஏன்னா பாத்ரூமுடைய கணக்கு, பாத்ரூம் மொத்தம் 1,50,000. அப்பனா 8,60,000 ரூபாய். இந்த 8,60,000 ரூபாய் ஒருவேளை இந்த மதரசா அல்ஹம்துலில்லாஹ் கியாமத்து நாள் வரைக்கும் நடக்கணும் அப்படிங்கிறத எனது ஆசை, நடந்து கொண்டே இருக்கட்டும். எனக்கு என் பிள்ளைய சீக்கிரம் ஹாஃபில் ஆக்கணும், என் மகன்களை சீக்கிரம் ஹாஃபில் ஆக்கணும், எனக்கு பிறகு என் மனைவி ஹாஃபில் ஆகணும், அவங்க தொடர்ந்து இங்க நிறைய ஹாஃபில்கள் உருவாக்கணும் அப்படிங்கிறதா எனது ஒரு ஆசை. ஆனால் பின்னாடி என்ன நடக்கும்னு யாருக்கும் தெரியாது. ஒருவேளை நான் ஹாஃபில் ஆக மாட்டேன், நல்லா பாதுகாக்கணும், ஹாஃபில் ஆக மாட்டேன்னு சொல்லிட்டு என் பிள்ளைங்க வேற ஏதாவது பண்ணாலோ அல்லது அவங்களுக்கு இந்த வீட்டுல எனக்கு பிடிக்கல நான் பெருசா கட்ட போறேன்னு சொல்லி விற்பனை செய்யறதுக்கு என்ன வேணா நடக்கலாம் தானே. ஒருவேளை அவங்க விற்பனை செய்யலாம், அல்லது இந்த ஊரே பிடிக்கலன்னு விட்டு வேற ஊருக்கு போகலாம், என்ன வேணாலும் நடக்கலாம். அப்படி எது நடந்தாலும் இந்த இது பண்ணாலும் 8,60,000 ரூபாய். எவ்வளவு? 8,60,000 ரூபாய் மட்டும் பொது பணம். இந்த பில்டிங்கை நாங்கள் முழுமையாக சொந்தமாக எடுத்துக்கொள்வதற்கு 8,60,000 ரூபாய். இதுக்கு ஆரம்பத்திலிருந்து உறுதுணையாக இருந்த நீங்க இந்த 3 பேரும் சாட்சி, நீங்களும் சாட்சி. எனர்ஜி கரெக்டா நான் சொல்றது கரெக்டுங்களா? அல்ஹம்துலில்லாஹ். 8,60,000 ரூபாய் கொடுத்துட்டா இந்த மே பில்டிங் எனக்கு சொந்தம். அதுக்கடுத்து நான் என்ன செய்யலாம், இதை நான் யாருக்கு வேணாலும் விற்கலாம், அல்லது நானே வச்சுக்கலாம், என் பிள்ளைங்களும் வச்சுக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். இந்த 8,60,000 ரூபாய் வச்சு ஏதாவது ஒரு இடம் வாங்கினா அந்த இடத்தை வாங்கி அங்க மதரசா உருவாக்கலாம், அல்லது எது வேணாலும் நடக்கலாம். இந்த 8,60,000 என்பதுதான் பொது பணம் என்பதை அல்லாஹ்வை சாட்சியா வச்சு உங்கள்கிட்ட சொல்லிக் கொள்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாக எந்த ஒரு நற்பணிகள் செய்யும் போதும் ஒரு மிகப்பெரிய சப்போர்ட் ஒண்ணு வேணும். அந்த சப்போர்ட் இருந்தா தான் அதே அந்த சப்போர்ட் இருக்கணும், சுதந்திரமான சப்போர்ட் வேணும். சப்போர்ட் எல்லாரும் செய்வாங்க, யார் வேணாலும் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனா சுதந்திரமான சப்போர்ட் பண்ணுவாங்களான்னா நிச்சயமா சுதந்திரமான சப்போர்ட் என்ன செய்ய மாட்டாங்க, பண்ண மாட்டாங்க. யாரு ஏய் பசங்க எல்லாம் பேசாதீங்க. சுதந்திரமான சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஆனால் இந்த நிர்வாகிகள் என்ற இந்த மூவர் மற்றும் எனது மனைவி, இவங்க எல்லாரும் அல்ஹம்துலில்லாஹ் 5 பேர் போட்டு ட்ரஸ்ட் ஆரம்பிச்சோம். அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும்.
இதுல எந்த ஒளிவும் மறைவும் இல்லை. 5 பேர் ட்ரஸ்ட் ஆரம்பிக்கணும். அப்புறம் யூசுப்ன்ற ஒரு சகோதரர், மொத்தம் நாங்க 5 1 6 பேர், 6 பேர் தான் ஒரு ட்ரஸ்டுக்கு இருக்கணும். அந்த அடிப்படையில நான் வந்து ட்ரஸ்டியாக, அதுக்கடுத்து அந்த பேங்க பாக்குறது, பேங்க் சைனிங் அத்தாரிட்டியாக ஆலிமா பதர் நிசாவும் சுல்தான் ரபிபாய் 2 பேர் தான் லோக்கல் இருக்காங்க அடிப்படையில் அவங்க. இது இல்லாம அவங்க இவங்க மட்டும் நிர்வாகி இல்லை, ஏன்னா அவங்க துபாயில இருக்கிறாங்கிறதுனால. ஆனால் எழுத்து வடிவில் இல்லையே தவிர இந்த கல்லூரியில் எல்லா விஷயத்தையும் சொல்வதற்கும் செயல்படுத்துவதற்கும் முழு அதிகாரம் அல்லாஹ் கிருபையில அவருக்கு இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். இதுதான் இந்த இது. இவங்க எல்லாரும் எனக்கு முழு சுதந்திரத்தை கொடுத்தாங்க. அந்த சுதந்திரத்தை என்னால் முடிந்த அளவிற்கு சரியான முறையில நான் செஞ்சிருக்கேன் அப்படின்னு நம்புறேன். அல்ஹம்துலில்லாஹ். அதற்கு அடுத்ததாக இவங்க வந்து நமக்கு அல்லாஹ் அருளால ரொம்ப எந்த தொந்தரவும் பண்ணாம, நம்ம என்ன செஞ்சாலும் ஏன் இதை செய்யறீங்க அப்படின்னு எதையுமே கேட்காம நம்ம என்ன சொன்னாலும் சரி, இப்படி ஒரு நிகழ்ச்சி சொல்ல போனா இந்த நிகழ்ச்சி எப்ப முடிவாகுது அப்படின்னா 2 நாளைக்கு முன்னாடி. ஒரு ஆண்டு விழாவை வெறும் 2 நாள். எனக்கு பொதுவாகவே ஏதாவது ஒரு நிகழ்ச்சி என்ற பெயர்ல அதுக்காக வேண்டி நிறைய பாடங்கள் கட் பண்றதுல எனக்கு பெரிய உடன்பாடு கிடையாது. அதே நேரம் நிகழ்ச்சியை பொறுத்தளவுக்கு எனது பார்வை என்னன்னா, நிகழ்ச்சி என்பது ஒரு மகிழ்ச்சி, அவ்வளவுதான். நிகழ்ச்சி என்பது குழந்தைகளுக்கு உண்டான ஒரு மகிழ்ச்சி தான். மத்தபடி எல்லாமே சீக்கிரம் முடியும்னு நினைப்பேன். அதனால 2 நாளைக்கு முன்னாடி ஆண்டு விழா வைக்கலாமா வேணாமா, பட்டமளிப்பு ஒண்ணு வைக்கலாம்னு இருக்கிறோமே, இன்ஷா அல்லாஹ் 4 பேர் இன்ஷா அல்லாஹ் இந்த வருஷம் பட்டம் வாங்க இருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அவர்கள் மீது கருணை புரிய வேண்டும். அந்த 4 பேர் பட்டம் வாங்குவாங்க, அப்போ இந்த நிகழ்ச்சி வச்சுக்கலான்ற ஒரு பிளான் இருந்தேன். அப்ப நம்ம சகோதரர் சுல்தான் பாய் வந்து, ஷேக் சுல்தான் பாய் துபாயில இருந்து வந்திருக்காரு, நம்மளை பார்க்க வர்றேன்னு சொன்னாரு. நம்ம கண்டிப்பா அவர் வந்துதான் ஆகணும், நம்மளை பார்க்க வருஷம் வருஷம் வருவாரு. அந்த அடிப்படையில் அவர் வருவாரு. சரி, அவர் வர்ற நேரத்துல இந்த நிகழ்ச்சி நடத்தலாம்னு விட்டு 2 நாளைக்கு முன்னாடி தான். இப்ப நீங்க பார்த்த நிகழ்ச்சியெல்லாம் இருக்குல்ல, இந்த கராத்து போட்டியாகட்டும், இந்த ஒரு மக்தப் மாசா மாணவர்களுடைய அந்த நிகழ்வுகள் ஆகட்டும், இவை எல்லாமே 2 நாட்கள்ல, 2 நாட்களில் ஏற்பாடு செய்யப்பட்டது. அல்ஹம்துலில்லாஹ். குழந்தைகளை சப்போர்ட் பண்ணாங்க. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். இதுக்கு உணவளிக்கணும்னு சொன்னோம், அல்ஹம்துலில்லாஹ் ஒருவர் உதவி செஞ்சாங்க. அதுக்கடுத்து பரிசுகள் கொடுக்கணும், எல்லாத்துக்கும் பேக் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். அது இந்த மாதிரி இந்த செலவு பத்தி முதல்ல எந்த ஒண்ணை செய்யறதுக்கு முன்னாடியும் சுதந்திரம் வேணும் செய்யறதுக்கு. அந்த சுதந்திரம் அல்லாஹ் எனக்கு தந்தான், அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து பொருளாதாரத்தை பத்தி பயப்படவே கூடாது. வரட்டும் பாத்துக்கலாம், எவ்வளவு ஆயிர போகுது அப்படின்ற ஒரு சிந்தனை வரணும். அந்த 2 சிந்தனை இருந்தா தான் எதையுமே செயல்படுத்த முடியும். அந்த இதுல அடிப்படையில் இருந்தோம் அல்ஹம்துலில்லாஹ். கிட்டத்தட்ட இந்த ஆண்டு விழாவுடைய செலவுன்னு பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 25,000 டு 27,000 ரூபாய் வரும். ஆனால் ஒரு 20 ரூபா 23 ரூபா வரைக்கும் தான் வருது. கிட்டத்தட்ட 5,000 டு ஒரு 7,000 பற்றாக்குறையாக இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் அவருக்குன்னு ஒரு உதவி செய்வான் இன்ஷா அல்லாஹ். ஆக இந்த நிகழ்வு அல்லாஹ் மிக சிறப்பாக நடத்தி தந்தான். இது எல்லா உழைப்பும் என்னன்னா குர்ஆனை மனனம் செய்த பிள்ளைகள் உருவாகணும் அப்படிங்கிறதான். குர்ஆனை மனனம் செய்த பிள்ளைகள் உருவாகணுங்கிறதா மெயின் நோக்கம். அல்ஹம்துலில்லாஹ், அதில் அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். இங்கு ஒரு 2.75 ஜுசு ஒரு மாணவர் மரணம் செய்திருக்கிறார். ஒரு மாணவர் டிஸ்கண்டினியூ பண்ணிட்டார் என்றாலும் கூட நம்மள்ட்ட வந்து 7 ஜுசு மரணம் செஞ்சார். இந்த ஒரு வருடத்துல என்ன செஞ்சாரு? 7 ஜுசு ஒருவர் மரணம் செய்தார். 2.75 ஜுசு ஒருவர் மரணம் செய்தார். 2 பேர் 2 ஜுசுக்கு மேல மரணம் செய்திருக்கிறாங்க.
ஒருவர் 1.25 ஜுசு, மத்த பழைய ஸ்டூடெண்ட்ங்கிறவங்க ஒவ்வொரு ஜுசு மனனம் செஞ்சாங்க. புது பிள்ளைங்களா கா ஜுசு அரை ஜுசு இந்த வருஷ பிள்ளைங்க மன்னம் செய்திருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், எங்களால் ஆக முடிந்த எஃபெக்ட முயற்சிகளை நாங்க போடுறோம். நீங்க அல்லாஹ்விடத்துல எங்களுக்காக துவா செய்யுங்க, எங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கணும் அப்படின்னு துவா செய்யுங்க. அதே மாதிரி பலஸ்தீன மக்களுக்கு துவா செய்யுங்க. இந்த நிகழ்வுல அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் சிறப்பாக ஆக்கி தந்தா என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாக்குதான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.